அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அப்படியே நட்சத்திரம் மாதிரி பூத்திருக்கு பாருங்கள். இது பேர் வந்து ஸ்னோ ஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு தாவரமாகுங்க. இப்போ இதனுடைய இலைகள் பார்க்குறதுக்கு பல்லி மாதிரி தாங்க இருக்கும். அல்லி இலைகள் மாதிரியே இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்குங்க. இதுக்கு முழுசாக தண்ணி வைக்கணுங்க. இதை பாருங்கள், மழை காலம் அப்படிங்கிறனால முழுசாக வந்து ரொம்ப அழகாக பூத்துருக்குங்க. ஒன்று ஒன்றும் வந்து அந்த மொட்டுலேருந்து விரியும் போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுலேயே ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே என்கிட்ட இருக்குது. இது வந்து மஞ்சள்ங்க. மஞ்சள் இல்லாமல் வெள்ளையும் இருக்குங்க. இப்போ கேரளா சைட்லலாம் நிறைய பேர் வீட்டில் இதை வச்சுருப்பாங்க. இப்போ இதை வந்து சில பேர் வந்து ஆம்பல்னும் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஸ்னோ ஃப்ளேக்ஸ்ன்னு தான் சொல்கிறோம். ரொம்ப அழகாக பூக்கக்கூடியதுங்க. இதுக்கும் வந்து சூரிய ஒளியும் தேவை. மழை காலத்தில் முழுசும் வந்து அது தண்ணி ரொம்பறனால அழகாக பூக்குங்க. மிக்க நன்றிங்க.